வசூல் இல்ல, கொள்ளடிச்சிருக்கிறான். யார கொள்ளடிச்சிருக்கிறான்? கருணாநிதியை கொள்ளடிச்சிருக்கானா? ஜெயலலிதாவை கொள்ளடிச்சிருக்கானா? ராமதாச கொள்ளடிச்சிருக்கானா? இவருடைய அவருடைய வாரிசுகளை கொள்ளடிச்சிருக்கானா? குப்பனு சுப்பனையும் ஏழை ரிச்சா தொழிலாளியும் இன்னைக்கு இங்க வேலை செய்துட்டு பல கஷ்டவாளிகள் அவருடைய பணத்தை பாக்கெட்ல இருந்து பறிச்சிருக்கிறான். அநியாயம் இது. இவர்களுக்கெல்லாம் மனிதநேயம் இருக்குன்னு சொல்லி பேச முடியுமா? அதை பத்தி அவனுக்கு கிடையாது. இது வியாபாரம். இந்த வியாபாரத்துல போய் மனிதநேயத்தை பேச முடியாது. அதனாலதான் அவன் தெளிவா சொல்றான், பணம் இருக்கா உன் பிள்ளைய இங்க சேரு, இல்லைன்னா வெளியில போ. ஐயா நான் போன வருஷம் பணம் இருந்தது சேர்த்துட்டேன் ஐயா, இந்த வருஷம் முடியல, கூலியெல்லாம் குறைஞ்சு போச்சு, வருமானம் இல்ல, கொஞ்சம் குறைச்சிங்கள. இப்படி கேட்டாலுமே நான் பணத்தை குறைக்க மாட்டேன். வேணா இருக்கிற பிள்ளைங்க லிஸ்ட்ல இருந்து உன் பிள்ளைய உரி எடுத்துறேன், டிசியை கொடுத்துறேன், வாங்கி ஓடி போறாங்க. இயற்கை தானே இது. ஒரு 2000 3000 குறைன்னு கேட்ட இந்த பெற்றோர்கிட்ட இந்த நிறுவனங்கள் சொல்லுவது டிசியை கொடுத்துருவேன், மரியாதையா பணத்தை கட்டுறியா இல்ல போய்கிட்டே இருக்கிறியா, கந்தாட்டிக்கார மாதிரி கழுத்துல துண்ட பாட்டி இருக்கலாம். இதான் இன்னைக்கு தனியார் பள்ளி நிறுவனங்களுடைய நடவடிக்கை. இதுதான் இன்னைக்கு சேவைன்னு சொல்லி இந்த அரசாங்கம் அங்கீகரிச்சு வச்சிருக்கு. எவ்வளவு அயோக்கியதான யோசிச்சு பாருங்க. தனியார் பள்ளிகள் மட்டும் இல்ல, இன்னைக்கு பொறியியல் கல்லூரிகள் என்ன வாழுது? அரசாங்கம் ஒரு கவுன்சில் சொல்லி நடைமுறை வச்சிருக்கிறான் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமா. ஆனா நடந்துகிட்டு இருக்கிறது என்ன? அண்ணா யூனிவர்சிட்டியில இன்னும் கவுன்சிலிங் நடக்கல. அது நடக்கிறதுக்கு இன்னும் 15 நாள் ஆகும். இப்பதான் அதுக்கான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இன்னைக்கு சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், ஜேபிஆருடைய பணிமாளர், ஜேபிஆருடைய சத்யபாமா யூனிவர்சிட்டி, அப்புறம் சென்ட் ஜோசப் காலேஜ், இப்படி பட்டியல் போட்டா போய்கிட்டே இருக்கும். 450 தனியார் பொறியியல் கல்லூரிகள் இருக்கு தமிழகத்துல. தமிழகமா இருக்கிறதுலயே குப்பை. இந்தியாவிலேயே பொறியியல் மருத்துவ கல்லூரிகள் குப்பையை போல கேவலமா நாடி போய் கிடக்கிறது வேற எங்க இல்ல, இந்த தமிழகத்துலதான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழகத்துலதான். பெருமைப்படக்கூடாது, கேவலப்படணும். இதுக்காக நாம ஏன் உன் பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு போய் அங்க பொறியியல் கல்லூரியில சேர்க்க முடியுமா? சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல 62,500 வாங்கணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லி வச்சிருக்கிறான். ஆனா வாங்கினது எவ்வளவு? 1,10,000. 2 மடங்கு அப்படியே அதிகப்படுத்தி வாங்குறான். இது கட்டணம் மட்டும்தான் நான் சொல்றது. இன்னும் பேருந்து கட்டணம், விடுதி கட்டணம், அப்புறம் உள்ள சாப்பிடுற உணவு கட்டணம், அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு 1,40,000. இப்படி லட்சக்கணக்கான ரூபாய நியாயபூர்வமான கட்டணங்களாவே வாங்குறான். அரசாங்கமே அனுமதிச்சிருக்கிற கட்டணங்கள் இதெல்லாம். இன்னொரு பக்கம் அரசாங்கம் சொன்னாலும் அந்த அரசாங்கத்துடைய உத்தரவுகளை மயிருக்கு சமமா தூக்கி கீழே போட்டு காலில் மிதிச்சுட்டு கேபிடேஷன் நன்கொடைன்னு சொல்றான். தேவை பாருங்க, நமக்கெல்லாம் எதுவுமே புரியக்கூடாது, நம்ம மனமண்ணில ஏறக்கூடாது. இதெல்லாம் விதிமுறை போல இருக்கு, இதெல்லாம் சட்டம் போல இருக்கு, அதை செய்யணும் போல இருக்கு, அப்படி உருவாக்கிட்டு இருக்கிறான். கேபிடேஷன் எல்லா தனியார் பொறியியல் கல்லூரிகள்ல மருத்துவ கல்லூரியில ஃபேமஸான வார்த்தை. போன வாரத்துல இந்த தாம்பரம் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு பெற்றோர் போய் விசாரிச்சிருக்கிறார். என் மொழியை நீங்க சேர்க்கணுங்க, என்ன செய்யலாம்னு சொல்லி அப்படியே வான்னு சொல்லி கூட மேல கூட்டு போய் ஒரு ரூம்ல போட்டு அமுக்கி இது இது இப்படி இப்படி ஈசிக்கு இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லி கணக்க சொல்லி 6 லட்சம் பேரம் பேசியிருக்கிறான். ஆதாரப்பூர்வமா அந்த பெற்றோர் இதை வெளியில கொண்டு வரணும், இந்த அயோக்கியத்தனத்தை உலகத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி வீடியோ கேமரா எடுத்திருக்கார். ரொம்ப ரகசியமா உயிர் பாதுகாப்பு தெரிஞ்ச கொலையை பண்ணி போட்டுருவாங்க அந்த அயோக்கிய நாய்கள். ஏன்னா அவன் ரவுடி கூட்டம், அது கல்வி நிறுவனம் கிடையாது. ஒவ்வொரு கல்வி நிறுவனத்திலையும் ஸ்பை என்று சொல்லக்கூடிய அடியாள் கூட்டத்தை, உளவாளி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மோசமான பட்ட பகல்ல பகல் கொள்ளடிக்கிற வேலையை இன்னைக்கு செய்துகிட்டு தான் இருக்கான். இதை திரைமறைவு அவன் செய்யல, இது கள்ள வியாபாரம் இல்ல அப்படின்னு அவன் சொல்றான். இது நல்லா தான் தெரியுது எல்லோருக்கும். பொறியியல் கல்லூரிகள் மொத்தமா மருத்துவம் இன்னைக்கு எட்டாத கனி. ஒரு காலத்துல பேசுனாங்க, பொறியியலும் மருத்துவமும் ஏழைகளுக்கு எட்டாத கனி. அந்த பழமொழியை தூக்கி குப்பையில போடுங்க. இன்னைக்கு அது எட்டாத கனி மட்டும் இல்ல, அது ஏழைகளுக்கு இல்லாத கனி அப்படிதான் பேசணும். ஒரு நேரத்துல காசு அதிகமாகுது, நம்மளால போக முடியல நினைச்சான். இன்னைக்கு காசே இல்ல, போக முடியாது, அவ்வளவுதான். மருத்துவ கல்லூரிகளை பத்தி இன்னைக்கு எந்த மகனும் எந்த பெற்றோரும் கனவே காண முடியாது. இருக்கிறதே தமிழ்நாட்டுல 1483 சீட்டு. ஆனா போயிருக்கிற அப்ளிகேஷன் 14,420. யோசிச்சு பாருங்க, 10 மடங்கு சீட்டு இன்னைக்கு அங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கான். 10 மடங்கு பேரு. யார் அவர்கள் எல்லாம்? எல்லாமே பெரிய பெரிய பணக்காரன் உள்ள இல்ல. டாடா பிர்லா அம்பானி கோயங்கோ இவன் உள்ளங்க கிடையாது. TS Iyengar இவன் உள்ள இல்ல. யாருடைய புள்ள?
என் பிள்ளையும் டாக்டர் ஆகணும், 1100 மார்க் எடுத்துட்டாங்க. என் பிள்ளையும் டாக்டர் ஆகணும், 1150 மார்க் எடுத்துட்டாங்க. விவசாயிங்க, நகரத்துல அரசு அலுவலகங்களை வேலை செய்யற நடுத்தர வர்க்கம் நீங்க, உங்க பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்கன்னா இன்னைக்கு அந்த கனவு காண்றது. 1180 மார்க் எடுத்தோடனே பேட்டி எடுத்தா அந்த பிள்ளை என்ன சொல்லுது? நான் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கிறேன், பியூர் சயின்ஸ், எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. எங்க கொடுக்குறாங்க சீட்டுமா? எங்க கொடுக்குறாங்க சீட்டு? அரசாங்க கல்லூரியில இன்னைக்கு 300 சீட்டு, அவ்வளவுதான். மீதி எல்லாம் தனியார். ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி, ஸ்ரீ பாலாஜி, எவ்வளவு பெரிய ஜனதாளுக்கு எல்லாமே நீங்க புரிஞ்சுங்க. ஆனா இது மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகை தொடர்ச்சியா ஒரு வாரம் போட்டு கிழி கிழி கிழிச்சு அப்படி எழுதி கொடுக்க முடியுமா? ஏன்னா எழுதி கொண்டு கொடுக்கலாம். ஏன்னா இவர்கள் அயோக்கியர்கள் இல்லைன்னு சொல்லலாம். இவர்களுக்கு நேர்மை நியாயம் எதுவுமே தெரியாது. ஆனா நமக்கு தெரிந்த உண்மை ஜெகத்ரட்சகன் அந்த போர்டுல ஒரு மெம்பர், இன்னும் சொல்ல போனா வைஸ் சான்சலர், அவர் தான் தலைவர். இது ஆதாரப்பூர்வமான உண்மை. ஆக இன்னைக்கு மருத்துவ கல்லூரிகள்ல இன்னைக்கு மனசார நினைக்க முடியாத அளவுல பகிரங்க கொள்ளைய இன்னைக்கு வெளிப்படையா நடத்துறான். யாரும் இதை தட்டி கேட்க முடியாது. மருத்துவ கல்லூரியில எப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்னு கட்டுப்படுத்துறது ஒரு குழு இருக்கு. இந்த குழு தான் அங்க கொள்ளையடிக்கிறாங்களா, அங்க என்ன செய்யறாங்க அப்படின்றத பாதுகாக்கிற, இல்லைன்னா அதை சோதனை செய்கின்ற குழு. ஆனா இந்த குழு எப்படி இருக்கணும்? ரொம்ப நேர்மையா இருக்கணும். இந்த குழு எப்படி இருக்கணும்? மாணவருடைய கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சிருக்கணும், பெற்றோருடைய தேவையை தெரிஞ்சிருக்கணும். இந்த குழு மொத்தத்துல உண்மையான கட்டுப்படுத்துகின்ற குழுவா இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற குழு, இந்த மருத்துவ கல்லூரிகளை கட்டுப்படுத்துற குழு எப்படி இருக்கு தெரியுங்களா? வேற ஒண்ணும் இல்ல, சாராய ரவுடி கல்வி தந்தையா எப்படி மாறினாரோ அப்படிதான் இருக்கு. சாராய விற்கிற அயோக்கிய பையன்கிட்ட ஒரு சேவையை கொடுத்தா எப்படி சேவையுடைய தலைவர் யாரான்னு கேட்டா வேற யாரும் இல்ல, அந்த கொள்ளையடிக்கிற நிறுவனத்துடைய உறுப்பினர்கள். இவ்வளவு அயோக்கியதனம். ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருடங்குட்டியை சாவி கொடுக்கலாமான்னு. இன்னைக்கு அதான் நடக்குதுங்க. மத்திய அரசும் மாநில அரசும் திருடங்குட்டியை சாவியை கொடுத்துட்டு உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆக மொத்தத்துல இந்த கட்டண கொள்ளை, இந்த கல்வி வியாபாரம் எதனுடைய விளைவு, அதான் இன்னைக்கு நமக்கு தேவை. இந்த கட்டண கொள்ளையில எனக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம், அதை மறுக்க இல்லை. ஆனால் இன்னைக்கு பெற்றோர்களும் மாணவர்களும் உண்மையான கல்வியில் அக்கறை கொண்ட கல்வியாளர்களும் என்ன செய்யறாங்க? ஒண்ணு அழுது புலம்புறது, நான் என்னங்க பண்ண முடியும்?
என்னத்தான் பண்றது? அரசாங்கமும் சொல்லிச்சு, அந்த மத்திய அரசாங்கமும் சொல்லுது, யாரோ சொல்றாங்க, கட்டுப்படுத்த முடியல, என்னங்க பண்றது? அழுது புலம்போது. இல்லைன்னா நீதிமன்றம் இருக்கு, போய் ஒரு ரெட்டை போடுவோம், அந்த நீதிமன்றம் நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கும். அப்படி நீதிமன்றம் ஓடுறது. இதுதான் இன்னைக்கு பெற்றோருடைய நிலைமையா இருக்கு. ஆனா பெற்றோர்களே, மாணவர்களே, கல்வியில் அக்கறை கொண்ட உண்மையான கல்வியாளர்களே, இந்த அழுது புலம்புவதால் நிச்சயமாக தீர்வாக போவது கிடையாது. ஏன்னா இவர்கள் மனிதநேயம் கொண்டவர்கள் கிடையாது. அதனால அழுது புலம்பாதீங்க. இந்த நீதிமன்றம்.